ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் அமாவாசைக்காக கோவில் தூய்மை பணி வேலை நடந்து கொண்டிருக்கிறது. முனியப்ப சிலையை கழுவுனாங்க. இப்போ அதோடைய தரையை கழுவுறாங்க. எப்படி கழுவுறாங்க? லெமன் கிராஸ் ஊற்றி அவ்வளோ ஒரு புனித ஆத்மாவாக கழுவுறாங்க. எதனால்? வர்ற மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது கெமிக்கல் கலந்தா. ரெண்டாவது தெய்வீகம் இல்லையா இது? தெய்வீகத்தில் வந்து எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது. வர்ற மக்கள் சேம சௌகரியத்தோடு இருக்கணுன்ட்டு அவ்வளோ ஒரு அற்புதமாக பணிவிடை செய்கிறாங்க சாமிக்கு. இது சாமிக்காக மட்டுமல்ல, இவங்க செய்கிற பணிவிடை இறைவனுடைய அனுகிரகத்தால் இவங்களுடைய குடும்பம் விருத்தி அடையணும். குடும்ப விருத்தி அடையிறது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்துடைய அனுசரணை கிடைக்கணும். சித்தர்களுடைய ஆசி இவங்களுக்கு அற்புதமாக கிடைக்கணும். பெரிய புகழ், உயர் புகழ், நல்ல பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம், மனசார இவங்க வளர்ந்து வர்றத எப்படி இந்த ஆலயம் வளர்ந்து வருதோ அதேபோல் இவர்களுடைய சேவை செய்கின்ற அனைவருடைய குடும்பத்தில் எல்லாரும் வளர்ந்து வரணும். எப்படி பாரு, ஒரு பணிவிடை செய்யணும்னா தெய்வீகத்துடைய அனுகிரகம் வேணும். ஒரு தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் தானே பணிவிடையே செய்ய முடியும். எப்படி பாருங்க செய்கிறாங்க. இவ்வளோ பெரிய மகா மண்டபத்தை இவங்களுடைய சொந்த வேலை வெட்டிகளெல்லாம் விட்டுட்டு, பொழப்பிருப்பை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு இந்த இறை தொண்டு செய்கிறாங்க இல்லையா? இந்த இறை தொண்டு இறைவனால் வழங்கப்படுறது. இது யாராலையும் செய்ய முடியாது. எத்தனை கோடி கணக்கில் பணம் கொடுத்தாலும் இறை தொண்டு செய்ய முடியுமா? பெரிய பெரிய மகான்களும் இறைவனுக்கு தான் தொண்டு செய்கிறாங்க. ஆனால் இறை தொண்டு, இறைவனுக்கு தொண்டு செய்கிறதுன்றதை விட இறைவனுடைய அடிபாதத்துக்கு சேவை செய்கிறது தான் மிகப்பெரிய ஒரு உசத்தி. அப்பேற்பட்ட உசத்தியை இவங்க செய்துட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் இவங்களுடைய குடும்பம், இவங்களுடைய வம்சம் தலைக்கு தலைந்து கொண்டே போகணும். இவங்களுக்கு எதெல்லாம் தடைகளாக இருக்குதோ அந்த தடையெல்லாம் உடைந்து இவர்கள் எல்லா செல்வாக்கையும் அடையணும்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டுகிறேன். நீங்களும் இறைவனை வேண்டுங்க. ஐயா திருப்பதி ஐயா, ஒரு வணக்கம் வைங்க நம்மளுடைய பாலவருக்கு. குருவே சரணம். ஐயா தமிழ்மணியா, நம்மளுடைய பாலவர்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க. குருவே சரணம். இது வந்து மக்கள் அன்னதானம் சாப்பிட்ற இடம். இந்த மக்கள் அன்னதானம் சாப்பிட்ற இடத்த தான் அவ்வளோ ஒரு புனித ஆத்மாவாக பண்ணுறாங்க. ஏன்னா மக்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது. இயற்கை தான் இறைவன் அப்படின்றதுக்கான அடையாளம் இது. குருவே சரணம். எல்லா வளர்ச்சியும் இங்கே வர்றவங்களுக்கும் சேவை செய்கிறவங்களுக்கும் இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன். குருவே சரணம்.